ஜூஜு குட்டி இன்னும் உச்சா போயிட்டீங்களா? சரி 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 சரி. கதவை பூட்டுங்கப்பா, ஏசி போட்டிருக்கு.
தூங்குற பிள்ளைய எதுக்குடி தூக்கிட்டு இருக்க?
அவ தூங்குனா நீங்க அதை பாத்தீங்க. இவ்வளவுனே அழுதல்ல, உங்க அப்பா வந்திருக்காரு, இப்ப அழுக வேண்டியது தானே. இப்ப மட்டும் அமைதியா இருக்கா, உன்னால என்னைய திட்டுறாரு அவரு.
என்ன தேவை சொல்லாதடி.
ரொம்ப கஷ்டம். கம்முன்னு இருப்பாப்பா. இவ்வளவு நேரம் உங்க அப்பா உள்ள இருந்தார்ல, அப்பெல்லாம் அழுதியா? அப்ப நம்ம சமத்து பிள்ளை மாதிரி நல்லா தூங்குற. கேட்டா உங்க அப்பா நல்லா தூங்குறா நல்லா தூங்குறான்றாங்க. நல்லா தூங்குற பிள்ளைய நான் உட்காந்து எழுப்பிட்டு இருக்கேனா பாரு. இதோட முப்பத்தி ஆறாவது உச்சா துணி மாத்துறேன். மறுபடியும் என்ன பாப்பா? ஓ கக்கா போயிட்டாலே என்ன பாப்பா? நிறைய கக்கா போயிட்டாலே துணி எடுக்கணுமே, வேற கூப்பிட வேண்டியதான். ஏங்க ஏங்க, இப்ப மட்டும் உங்க அப்பா காது கேட்கவே கேட்காது. அப்பா ம் பவுடர் அடிச்சிரும், மணக்கும் பாப்பா மேல், சரியா? ம். இப்ப மட்டும் எதுக்குள்ள வந்தீங்க?
எனக்கு வெளியில மானிட்டர் துடைக்கிறதுக்கு துணி வேணும், உள்ள இருக்கா?
துணியெல்லாம் இல்ல.
இந்த இருக்கு.
ஏ அது
அப்பாடா. ஏண்டி சும்மாவே இருக்க மாட்டியாடி? அவளுக்கு எத்தனை தடவை தாண்டி பவுடர் அடிப்ப? ஆ, உனக்கு மேக்கப் போடுற டயத்துல ஃபுல்லா அவளுக்கு மேக்கப் போட்டுறது. கடவுளே கடவுளே, என்னடி ஒரு கெட்ட ஸ்மெல் வருது.
அத கொஞ்சம் மோந்து பாருங்க.
ம், என்னது இது?
ம் அழகுபடுத்துற அழகுபடுத்துறேன்னு சொன்னீங்களே, அது உங்க மக போன கக்கா. அந்த வாடை அடிக்க கூடாதுன்றதுக்காக தான் அவளுக்கு நான் தொடச்சு விட்டுருக்கேன்.
அக்காவா? சை, ஆ
கொஞ்சம் மூஞ்சில அப்பிக்கனால
கொன்றுவேன். நான் போய் கையை கழுவ போறேன்.
ஏ தூங்குடி தாங்கும் உங்க அப்பா கிடக்காது. பா இங்க பாருங்க ஒரு நிமிஷம்.
என்ன
சத்தியமா என்னால முடியல, எனக்கு யாராவது ஹெல்ப்புக்கு ஆள் வேணும்.
என்ன ஹெல்ப்புக்கு ஆள் வேணும்?
உம் உங்க மகளை பாத்துக்கிறதுக்கு தான். ஒண்ணு எனக்கு நீங்க ஹெல்ப் பண்ணுங்க, இல்லைன்னா எனக்கு ஹெல்ப்புக்கு ஆள் வீங்க.
ஏண்டி ஒரு பச்சை பிள்ளைய பாத்துக்க முடியாதா? பச்சை பிள்ளைய பாக்குறதுக்கும் உனக்கு ஹெல்ப்புக்கு ஆள் வேணுமா?
உம் உங்க பச்சை பிள்ளைய பாத்துக்கிறதுக்கு ஹெல்ப்புக்கு எனக்கு ஆள் வேணும்.
ஏண்டி முப்பது நாற்பது பிள்ளைங்கள ஒரு மிஸ் சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு சின்ன குழந்தைய உன்னால ஒருத்தி சமாளிக்க முடியலன்ற இதெல்லாம் எப்படி? அதுவும் அந்த பொண்ணு அவ்வளோ சமத்தா இருக்கா, நீ வாட்டுக்கு ஜாலியா தான் இருக்கா, அவளை போட்டு நோண்டிட்டு இருக்க, அவளுக்கு மேக்கப் பண்ற, இதுல உனக்கு என்ன கஷ்டம் இருக்கு?
ஓ அப்படியா? அந்த போனை ஒரு நிமிஷம் தாங்களே என்கிட்ட.
ம்,
ம் இந்தாங்க உங்க பிள்ளைய பிடிங்க பிடிங்க. ம் ஒரு ஒரு மணி நேரம் வச்சு சமாளிங்க, நான் வெளியே போயிட்டு வந்துடுறேன்.
ஏண்டி அவளை அவ வாட்டுக்கு சூப்பராக தூங்குறா. ஒரு மணி நேரம் என்ன, ரெண்டு மணி நேரம் போயிட்டு வா, நான் பார்த்துக்கிறேன். இது என்னமோ ஆஸ்கார் அவார்டு மாதிரி பேசுவ.
ஓ
போ,
ம் சரி பாத்துக்கோங்க. ஓ ரெண்டு மணி நேரம் பாத்துக்கிறீங்களா? ஃபோன்லாம் பண்ணக்கூடாது.
போயிட்டு வா போயிட்டு வா.
ரெண்டு மணி நேரம் ஆச்சு, மனுஷன் நொந்து நூடுல்ஸ் ஆயிருப்பாரு. என்ன செம்ம காமெடியா இருக்கு. என்ன ஆச்சு, மண்டையில எல்லாம் ட்ரை ஷீட் போட்டு வச்சிருக்க?
சிரிக்காத, பயங்கர காண்டாகுது எனக்கு.
என்னப்பா ஆச்சு?
இங்க பாரு, எல்லாமே உச்சா போனதுடி. எத்தனை தாண்டி உச்சா போவா? கக்கா போனா துடைக்கிறதுக்கு துணி இல்லை, கீழே போட்டா அழுகுறா. காய போடுற இடம் இல்லாம தலையில காய போட்டிருக்கேன்டி ட்ரை சீட்டை.
இப்ப தெரியுதா எங்க நிலைமை? சரி பாப்பா எங்க
இப்பதாண்டி தூங்கி இருக்கா. என்ன ஆளை விடுறி.
அந்த ஆளு
நீ என் ரெண்டு பேர்ல மூணு பேர் கூட ஆள் வச்சுக்க, ஆளை விடு.
ஓடிரு கொய்யால. ஹாய் மக்களே, இனிமே யாராவது பாப்பா தூங்குது நீ வெட்டியா தானே இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா ரெண்டு மணி நேரம் மட்டும் வர சொல்லுங்க, நொந்து நூடுல்ஸ் ஆயிடுவாங்க.
ஆமாங்க, பேருக்கு தாங்க அது பச்சை குழந்தை. சீரை சேட்டை ஃபுல்லா இருக்கே ஆத்தாடி.
இனிமேல் சும்மா இருக்கேன்னு சொல்லுவீங்க?
சொல்ல மாட்டேன்.
ஆஹ் அந்த பயம் இருக்கட்டும். அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
பாய்.
பாய்.